மேஷம், உலகம் இன்று சந்தோஷமயமாக இருக்கும். உங்களுக்கு அனைத்திலும் அதிக ஆர்வம் இருக்கும். மேலும் உங்களது விருப்பங்கள் ஒருதலை பட்சமானது என்பதை மறந்து விடுவீர்கள். உறவுகளில் பாதிப்பு ஏதேனும் ஏற்பட்டால் மனதில் ஆராய்ந்து சிந்தித்து பிரச்சனைகளை தீர்க்கவும். ரிஷபம், நீங்கள் மேற்கொள்ளும் அனைத்து முயற்சிகளும் வெற்றி பெறும். நிதி பரிவர்த்தனைகள் லாபம் கொடுப்பதாகவும் திருப்திகரமான பலன்களை கொடுக்கும் வகையிலும் இருக்கும். ஆனால் எதிர்பார்க்கும் அளவிற்கு அதிகளவிலான பலன்களை கொடுக்காது. இன்று முழுவதும் பணி செய்து சோர்வாக இருப்பீர்கள். ஆனால் உங்களுக்கு ஒரு உற்சாகமான மாலை காத்து கொண்டிருக்கிறது. மிதுனம், மனதுக்கு பிடித்தவர்களை சந்தோஷமாக வைத்துக் கொள்ள அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்வீர்கள். அவர்களும் அதே போன்று உங்களிடம் நடந்து கொண்டு உங்கள் மகிழ்விக்க வேண்டும் என்று விரும்புவீர்கள். நீங்கள் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்தாலும் மேலும் பல எதிர்பார்ப்புகள் ஏற்படும். உங்களுக்கான நேரத்தை செலவிட திட்டமிட வேண்டும். கடகம், நேர்மறையான சிந்தனை உடையவர். உங்களது வெற்றி மற்றவர்களுக்கு உற்சாகம் மற்றும் ஊக்கமளிப்பதாக இருக்கும். மாலையில் நண்பர்களுடன் மற்றும் குடும்பத்தினருடன் நேரத்தை செலவிடுவீர்கள். குடும்பத்தினருடன் நேரத்தை செலவிட முக்கியத்துவம் அளிப்பீர்கள். அவரது கோரிக்கைகளை நிறைவேற்ற திட்டமிட்டு செயல்படுவீர்கள். சிம்மம், அலட்சியமான போக்கின் காரணமாக செலவுகள் அதிகரிக்கும் வாய்ப்புள்ளது. ஆகையால் செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டும். நாளின் பிந்தைய பகுதியில் பணி தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படலாம். அவற்றை அலட்சியம் செய்தால் பெரிய பிரச்சனையாக உருவெடுக்கலாம். எனவே அவற்றை உடனடியாக தீர்த்து வைக்க வேண்டும். கன்னி, மனதிற்கு பிடித்த உறவுகளை தேடும் முயற்சியில் வெற்றி கிடைக்கும். பணியில் மற்றவர்களை விட திறம்பட செயல்பட்டு சொல்லிலும் செயலிலும் சிறந்து விளங்குவீர்கள். உங்களது வெற்றி கதைகளை கூறி மக்களை மகிழ்ச்சியடையச் செய்வீர்கள். இதனால் அவர்கள் அன்பையும் நன்மதிப்பையும் பெறுவீர்கள். துலாம், உங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள பணியை நிறைவேற்ற அனைத்து வகையிலும் முயற்சி செய்வீர்கள். அலுவலகத்தில் உள்ள உயர் அதிகாரிகள் உங்களது செயல்திறனை பார்த்து ஆச்சரியமடைவார்கள். இதன் மூலம் உங்களுக்கு பதவி உயர்வு அல்லது சம்பள உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. விருச்சிகம், தலைமை தாங்கும் அனைத்து பண்புகளும் உங்களிடம் உள்ளது. உங்களது திறமையை நிரூபிக்க இது சரியான வாய்ப்பு. உங்களது ஆளுமை பண்பை நிரூபித்து அனைத்து பிரச்சனைகளையும் ஒரு சவாலாக எதிர்கொண்டு அவற்றை தீர்த்து வைப்பீர்கள். தனுசு, பொதுவாக வார்த்தைகளை விட செயல்கள் வலிமையானது என்று கூறுவார்கள். ஆனால் அது உங்கள் விஷயத்தில் சரியாக இருக்காது. உங்களது செயல்கள் உங்களது திறமைகளை எடுத்துக் கூற வேண்டும். உங்களது ஆளுமை பண்பை மேம்படுத்திக் கொள்ளவும் சுய மேம்பாட்டிற்காகவும் முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். உங்களது வீட்டை அலங்கரிக்க முயற்சி எடுப்பீர்கள். மகரம், சுய உதவியை செய்து கொள்ளும் மக்களுக்கு கடவுள் ஆதரவாக இருப்பார்கள். உங்கள் உடல் நலத்தையும் மனநலத்தையும் கவனித்துக் கொண்டு உங்கள் கனவுகளை நிறைவேற்ற தொடர்ந்து பணியாற்றினால் கடவுள் உங்களுக்கு உதவி செய்வார். உங்கள் நிறுவனத்தின் சார்பாக முக்கியமான பரிவர்த்தனை ஒப்பந்தத்தை நிறைவேற்ற வாய்ப்பு அதிகம். கும்பம், வீட்டிலும் அலுவலகத்திலும் அதிகாரம் செலுத்துகிறீர்கள் என்ற எண்ணம் உங்களுக்கு இருக்காது. வேலை பளுவின் காரணமாக உடல் நலம் பாதிக்கப்படலாம். இருந்தாலும் உங்களது கடின உழைப்பிற்கு விரைவில் பலன் கிடைக்கும். உங்களது போட்டியிடும் திறன் உங்களுடன் பணிபுரிபவர்களுக்கு ஊக்கமளிப்பதாக இருக்கும். உறுதியான அணுகுமுறை உங்களது மதிப்பை அதிகரிக்கும். மீனம், கடந்த கால செயல்திறன் பற்றி சிந்தித்து வருகிறீர்கள். உங்கள் நண்பர்கள் உங்களை மாற்ற நினைக்கலாம். உங்கள் திறமை மற்றும் ஆற்றல் காரணமாக உங்களது முடிவுகளை நீங்களே எடுத்துக்கொள்வீர்கள்.